Hello மக்களே வணக்கம். இந்த bigg Boss season 9 இன்னையோட முடியுது. இதில் 4 பேர் ஃபைனலிஸ்ட்டாக இருந்தாங்க. ஸோ 4 பேர்லேருந்து நாலாவதாக வெளில போனது வந்து நம்ம அரோரா, மூணாவதாக போனது வந்து அதாவது செகண்ட் ரன்னர் அப் அப்படின்னு சொன்னாக்க விக்கல்ஸ் விக்ரம், ரன்னர் அப்படின்னு சொன்னாக்க சபரி, வின்னர் வந்து நம்ம திவ்யா. திவ்யா தான் எல்லாருமே எதிர்பார்த்தது. ஸோ இதுக்கு முன்னாடி வினோத் இருந்த வரைக்கும் வினோத்தை தான் எதிர்பார்த்தாங்க. ஸோ வினோத் வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தாக்க திவ்யா தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுலேயும் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே திவ்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஓட்டிங்ஸ் வந்து அதிகமாக வாங்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பிஆர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பிஆர் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஓட்டிங்கில் வந்து அவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா அடுத்த பிளேஸில் வந்து சபரி தான் இருந்தாங்க. ஸோ இப்போ வின்னர் வந்து நம்ம திவ்யா, ரன்னர் வந்து சபரி. இவங்களுக்கு இன்றைக்கி அவார்ட் கொடுத்துட்டாங்க. வின்னர் ஆயிட்டாங்க, தட்டி தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நல்லாவே அதில் விளையாண்டாங்க. திவ்யா சூப்பராக விளையாண்டாங்க. அவங்களுக்கு இந்த வின்னர் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளோட வாழ்த்துக்களும் இதில் சேர்ந்து நம்மளும் கொடுப்போம். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.